கேக்குனாலே வீட்டில் பண்ணாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் கோதுமாவில் வெல்லம் சேர்த்து செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 3/4 கப் தட்டின வெல்லத்தை 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. கரைஞ்சதுக்கப்புறமா இதை நல்லா ஆறட்டும். இங்கே நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கோதுமாவை போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் அரை கப் வெண்ணெய், 1/4 கப் தயிர், நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க வெல்லம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதோடவே 1 கப் கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துட்டு 2 சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது கலக்கும் போதே இதோட அரை கப் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாலெல்லாம் சேர்த்து கலந்து எடுத்தீங்கன்னா கேக் பேட்டர் தயாராயிரும். இதோடவே நம்ம மாவில் கோட் பண்ணி வச்சிருக்க நட்ஸையும் சேர்க்கணும். மாவில் இந்த மாதிரி கோட் பண்ணிட்டு நீங்கள் நட்ஸை சேர்க்கும் போது கேக்கில் நட்ஸ் அடியில் செட் ஆகாமல் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு நட்ஸ் இருக்கும். கேக் டின்ல பட்டர் போட்டு க்ரீஸ் பண்ணிட்டு மாவு போட்டு டஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதில் கேக் பேட்டரை சேர்த்துட்டு 2 வாட்டி தட்டி எடுத்துக்கோங்க. மேலே இன்னும் கொஞ்சம் நட்ஸ் சேர்க்குறேன். இங்கே கடாய் பார்த்தீங்கன்னா மீடியம் ஹீட்டில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேக்கை வச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் 25லேருந்து 30 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா கேக் சூப்பராக தயாராயிரும். இது நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணிருங்க. எந்த அளவுக்கு கலர் கொடுத்து வந்திருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கேக்கோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா வெல்லத்தோட இந்த கோதுமை மாவு, வெண்ணெய், நட்ஸோட சேர்ந்து சாப்பிடும்போது டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.